குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆயுத பூஜைலாம் நல்லபடியாக போச்சா? மதர் புக் படிக்கலாம் வாங்க. கர்மயோகியின் அருளமுதம் 4th chapter, அன்பர்கள் வழிபாடு, நேற்றைய தொடர்ச்சி. 1. தவறு என்னுடையதே. இந்த கொள்கை சிறப்பானது. என் மீது தவறில்லை எனும்போது செயல்படுவது அகந்தை. நான் எனும் முனைப்பு அகங்காரம். தவறு என்னுடையதே என்று சொல்லியவுடன் அகந்தை அகற்றப்படுகிறது. அத்துடன் நம் திறமைகள் எல்லாம் அகந்தையின் பிடியிலிருந்து விலகி பிரச்சனையை தீர்க்க தங்கள் வலுவை நமக்கு கொடுக்கின்றன. இது பெரிய விஷயம். தவறு என்னுடையது மட்டுமே. எல்லா தவற்றுக்கும் நானே பொறுப்பாளி. திட்டம் ப்ராஜெக்ட் கூடி வரவில்லை என்றால் தவறு இருக்கிறது என்று பொருள். அப்படி இருக்கும் தவற்றுக்கு முழு பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி முதல் போட்ட கூட்டாளியிடமிருந்து விலகி கஷ்ட கூட்டாளிக்கு 10ஆம் நாள் முழு திட்டமும் ப்ராஜெக்ட் தானே திரும்ப வந்தது. இந்த கொள்கைக்குரிய திறன் அத்தகையது. தவறு என்னுடையது என்று ஏற்றுக்கொண்டேன். திட்டம் ப்ராஜெக்ட் வந்துவிட்டது. ஆனால் கூட்டாளி செய்த துரோகத்தை நினைத்தால் இன்னும் ஆத்திரம் பொங்கி வருகிறது. கோபம் வருவது தவறு. இனி என் கோபத்தை அழிக்க முற்படுவேன் என்று சபதமிட்டு கோபத்தை முழுவதுமாக அடிக்கடி 4 ஆண்டுகளுக்கு முயன்று வெற்றி கிட்டிய அதே க்ஷணத்தில் துரோகம் செய்த கூட்டாளி அவரை அழைத்து நடந்ததெல்லாம் சரியில்லை, நீங்கள் செய்தது அனைத்தும் சரி, ஆரம்பத்தில் இருந்தது போல் நாம் இருப்போம் என்று கூறி நட்பை அளிக்க முன் வந்தார்.